அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு சமயம் அருணகிரிநாதருடன் போட்டியிட்ட காளி பக்தனான சம்பந்தாண்டான் என்கிற மந்திரவாதி தன்னால் இங்கே நேரில் காளியை வரவழைக்க முடியும், அருணகிரிநாதர் கவி பாடி முருகனை இங்கு வரவழைத்து காட்ட முடியுமா என்று போட்டி இழுத்து வம்பு கிழிக்கிறான். சம்பந்தாண்டானின் ஆணவத்தை அடக்கி பாடம் கற்பிக்க நினைத்த முருகப்பெருமான் திருவண்ணாமலை மன்னர் பிரபுட தேவ மகாராஜாவின் அரண்மனைக்கு அருணகிரியை பாட வைத்து திருவிளையாடல் நிகழ்த்துகிறார். அதை பார்ப்போமா? அருணகிரிநாதர் திருவருணையில் சம்பந்தாண்டானுடன் வாதம் செய்தபோது, பாடல்கள் பாடுவதில் வல்லவர் என்றால் முருகனை இங்கே இப்பொழுது வரவழைத்து காட்டு பார்ப்போம் என்று ஆணவத்துடன் சொல்கிறார். உடனே அருணகிரிநாதர் திருவண்ணாமலை மன்னர் பிரபுட தேவ மகாராஜாவின் சபையில் அதல சேட நாராடா என்ற திருப்புகழ் பாடுகின்றார். இதோ அந்த பாடல். முருகன் எப்படி வர வேண்டும் என்று பாடுகிறார் பாருங்கள். பூமிக்கு கீழே உள்ள அதல பாதாளத்தில் இருக்கும் ஆதிசேஷன் நடனமாடவும், பூமிக்கு மேலே மேருமலை அசைந்து ஆடவும், மாறுபாடின்றி சிவதாண்டவத்துக்கு இணையாக காளி நடனமாடவும், அந்த காளியே அதிர்ந்து நடுங்கும்படி அன்று அந்த காளியோடு திருவாலங்காட்டில் காலை வீசி போட்டியிட்டு நடனமாடிய ரிஷப வாகனத்தில் ஏறுபவருமாகிய சிவன் ஆடவும், அருகில் பூதங்களும் பேய்களும் ஆடவும், இனிமை மிகுந்த வீணை இசைக்கும் சரஸ்வதி ஆடவும், தாமரை மலரில் அமரும் பிரம்மனும் ஆடவும், அருகில் தேவர்களெல்லாம் ஆடவும், தாமரை மலரில் வீற்றிருக்கும் முருகனின் மாமியார் லக்ஷ்மி ஆடவும், விஸ்வரூபம் எடுத்த உன்னுடைய மாமனார் விஷ்ணு ஆடவும், நீ ஏறி வரும் மயிலும் ஆடி நீயும் நடனமாடி என் முன்னே வரவேண்டும் என்று பாடுகின்றார். இந்த வரியை பாடும் பொழுது முருகன் வேலும் மயிலும் விளங்க நடன கோலத்திலேயே சபையில் தோன்றி தரிசனம் கொடுக்கிறார். மேலும் அருணகிரிநாதர் சொல்கின்றார், கதாயுதத்தை தன் தோளில் வைத்து அகற்றாத பீமன் செலுத்திய அம்பு மலையில் கௌரவர்களின் பெரிய சேனைகள் பொடிபட உதவியவரும், அர்ஜுனனுக்கு தேரில் வாகனாயிருந்து வேத ஒளியை தருவதும் தங்கமயமானதுமான சங்கை ஊதியவரும், கதறிச் சென்ற பசுக்கள் மீண்டு வர குழலிசையை இசைத்து இனிய கீதத்தை இசைத்தவரும், அலைகள் வீசும் பாற்கடலில் பாம்பனை மீது பள்ளி கொண்டவரும், வாமனாவதாரத்தில் மூன்றடியால் உலகத்தை அளந்து மூடிய பாதத்தை உடையவரும், கருடனை வாகனமாக கொண்டவரும், மாமாயன் திருமாலின் மருமகனே என்று திருமாலின் பெருமைகளை விளக்கி கூறுகிறார். இத்தனை பெருமைகள் உடைய முருகப்பெருமானே, அன்றலர்ந்த மலர் மாலையை மார்பில் அணிந்த திருவண்ணாமலையை ஆளும் பிரபுட தேவ மகாராஜாவின் உள்ளமும் மகிழ்ச்சியில் ஆடும் வண்ணம் அவனது நெஞ்சிலே வாழும் தேவர்களின் தலைவனே முருகப்பெருமானே என்று அழைக்கின்றார். இப்படி பாடினால் முருகன் மயில் மீது வராமல் இருப்பாரா? திருவருணையில் கம்பத்தை பிளந்து கொண்டு மயிலுடன் நடனமாடியவாறே காட்சி கொடுத்தார். இப்பொழுதும் இந்த பாடலை பாடினால் நிச்சயமாக பாடும் இடத்திற்கு முருகன் காட்சியளிப்பார்.
அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன் அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுலோருமாட மதியாட வனசமாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும், மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோல் வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும் உததி மீது லேசாயு முலகமூடு சீர்பாத உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜ உளமுமாட வாழ் தேவர் பெருமாளே, உளமுமாட வாழ் தேவர் பெருமாளே.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.